வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சேரன் ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து சோழன் கேட்குறாரு, என்ன நான் ஒரு மாதிரி இருக்க? இல்லடா எனக்கு அந்த ஜோசியர் சொன்னது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, இப்போ கூட எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்க? இந்த அந்த ஜோசியர் பொய் சொல்லியிருக்கான், அதை நான் நிரூபிக்கட்டுமா அப்படின்னு சொல்றாரு. என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னு போறாரு. போயிட்டு ஒரு நாலு ஜோசியரை கூட்டிட்டு வராரு. நாலு பேரையும் உட்கார வச்சு ஜோசியம் பார்க்குறாங்க. அதில் ஒருத்தர் சொல்றாரு, இவருக்கு நாலு வகையிலும் பணம் வரும், அது மட்டும் இல்லை இவர் நாலஞ்சு கட்டடம் கூட கட்டுவார், அந்த அளவுக்கு இவருக்கு எல்லாமே நல்ல யோகம் இருக்கு. ஆனால் நான் சொல்கிற கோயிலுக்கு இவங்க போயிட்டு வரணும், கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லா ஜோசியரும் சேர்ந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்பதோஷம் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. பாத்தியா என்ன எல்லாருமே எப்படி சொல்கிறாங்கன்னு பாத்தியா? ஆமாண்டா, ஆனால் நாலு பேருமே சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஆமாம் சரி, இப்போ என்ன இது என்ன பெரிய விஷயமா என்ன, எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே நிலா எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரிண்ணே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பீங்களா அன்னைக்கு? அந்த நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம், குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், நான் வண்டியெல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாண்ணே கண்டிப்பாக நம்ம போயிட்டு வரலாம், அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், அது மட்டும் கிடையாது, நீங்கள் உங்கள் மனசில் இருக்க அந்த பயம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா நீயே சொல்லிட்ட, நான் வரேன் சரியா, எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே கிட்ட போய் அவங்க மாமா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாமா நீங்களும் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் எல்லாரும் போகும்போது நானும் வந்து தானே ஆகணும், ஏன்னா என் பையன் இல்லை, நானும் வரேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப thanks மாமா, நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து ஒரே மாதிரி பிளான் போடுறாங்க.